ஆண்டவன் பிரசாதம் வாங்கிக்க.
இதை நான் ஆண்டவங்கிட்ட வாங்கிக்கிறேன், நீங்க ஒன்னும் சிரமப்பட வேண்டாம்.
பொண்ணு பொண்ணு கொஞ்சம் நில்லு. ஆமா, நீ இவ்வளவு ஆத்திரப்படும்படியா நான் என்ன குற்றம் செஞ்சேன்?
நான் தினம் கோயிலுக்கு வர நேரத்திலேயே நீங்களும் வரீங்க பாருங்க, அது முதல் குத்தம்.
ஆமா,
அப்புறம் உங்க திருட்டு பார்வை இருக்கு பாருங்க, அது ரெண்டாவது குத்தம். உங்களை மாதிரி வெளி வேஷங்களை கண்டாலே எனக்கு ரொம்ப கசப்பா இருக்கு.
கசப்பா? இந்த பொண்ணு வாய் கசக்கிறது வியாதிக்கு அடையாளம்.
போத நிறுத்துங்க. உங்க பட்டு சட்டியும் பவுன் நகை விளம்பரப்படுத்த கோயிலு தான் ஆட்சிச்சா?
ஓ, நீ இதை சொல்றியா?
பின்ன என்ன, இந்த காலத்துல பொம்பளைங்களை விட ஆம்பளைங்களுக்கு தான் நகை பைத்தியம் பிடிச்சிருக்கு. நடந்து வரதை பார்த்தா நகைக்கடையே நடந்து வர்ற மாதிரி இருக்கு.
இந்த பாரு, பொறாமப்படுறது பொம்பளைங்க கூடவே பிறந்தது. கடவுள் ஏதோ கொடுத்திருக்கான், அதை போட்டுக்கிறது என்ன தப்பு?
கடவுள் நகையை மட்டும் தான் கொடுத்திருக்காரா? ஏன் ஆடு மாடு கோழி குஞ்சு இதெல்லாம் கூட கொடுத்திருப்பானே, அதுங்களை ஓட்டிட்டு கோயிலுக்கு வரதானே?
பரவாயில்லையே, பேச்சு புத்திசாலித்தனமா தான் இருக்கு.
அதுக்கு வருத்தப்பட்டு என்ன பண்றது?
ஆமா
ஆமா, நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கலாமா?
ஓ கேளேன்.
நீங்க சாமி கும்பிட வரீங்களா, இல்ல உங்க அழக விளம்பரப்படுத்த கோயிலுக்கு வரீங்களா? இங்க பாருங்க, உங்க மூஞ்சில இருக்கிற பவுடரை வழிச்சு எடுத்தாலே 8 வீட்டுக்கு ரொட்டி சொல்லாமலா இருக்க.
ஏதேது என் அழகு உன் மனசை அதிகமா கலக்கிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு சமாச்சாரம், உன் வாயினால என்ன அழகுன்னு சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
ஐயோ, உங்க அழகை பத்தி நீங்களே மெச்சுக்கிறத பார்த்தா நான் ரொம்ப பரிதாபப்படுறேன். இனிமேலாவது கோயிலுக்கு வரும்போது கோண புத்தியோட வராதீங்க, என்ன புரிஞ்சுதா?
ஆமா ஆமா, புரிஞ்சுது புரிஞ்சுது. நீ என் மேல எரிஞ்செரிஞ்சு விழுந்தாலும் எனக்கு உன் மேல வருத்தமே ஏற்படல.
ஓஹோ, அப்படிங்களா? எதுக்காகவோ?
நீ கோபமா பேசுற போது உன் சின்ன மூக்கு என்ன பாடுபடு தெரியுமா?
நீங்க இப்படியே பேசிட்டு போனா உங்க கண்ணை என்ன பாடுபடும் தெரியுமா? ஜாக்கிரதை.
ஊருக்கு புதுசு போல் இருக்கு. அப்ப நான் வரட்டுமா?
உட்காந்து நல்லா சாப்பிட்டுட்டு போங்க. போங்க வழிய பார்த்துட்டு.
என்ன போக விட்டா தானே,
ஏன் நான் என்ன உங்க கையை பிடிச்சிட்டா இருக்கேன்?
கையை பிடிச்சா தான் தேவையில்லையே, காலையில பிடிச்சுக்கிட்டு இருக்க.
என்ன?
206, 207, 208, 209, 210, 211, 210.
பொன்னுசாமி, பொன்னுசாமி,
சின்ன ஜமீன்தார், வாங்க வாங்க வாங்க, உட்காரு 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 உட்காரு. யாரா பார்க்கணும்?
பொன்னுசாமி இங்கப்பா.
கூப்பிடுறேன் மாமா.
ஏண்டா கூப்பிடுற?
சின்ன ஜமீன்தார் வந்திருக்காரு.
பொன்னுசாமி, தைரியமா வாயா வாயா.
உட்காரு, சும்மா உட்காரையா, உட்காரு.
பரவாயில்லைங்க பரவாயில்லைங்க.
நான் ஒன்னும் பணம் கேட்கறதுக்கா வரல, பணத்தை கொடுத்துட்டு போறதுதான் வந்திருக்கேன்.
அப்படியா? சிவகாமி, ஐயாவுக்கு கொஞ்சம் ஒரு டம்ளர்ல காப்பி கொண்டு வா.
பரவாயில்ல பரவாயில்ல, இந்தாங்க பணம். சீக்கிரம் அண்ணா சொன்னதை செஞ்சு முடிச்சிருங்க.
கவலைப்படாதீங்க, எல்லாம் மங்களகரமா நடத்துறேன்.
மாமா, இதையும் அத்தை கண்ணில் காமிச்சு தொலைக்காத.
காட்டு வேணா, இன்னும் நான் காட்ட மாட்டேன்.
ஏமா பயப்படுற? நம்ம சின்ன ஜமீன்தாரு, ஜமீன்தாரா இருந்தாலும் ரொம்ப தங்கமான தம்பி. காப்பி எடுத்து குடுமா.
பயப்படாதம்மா, குடிமா.
ஏழு வீட்டு காப்பு.
அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
கருப்பு டீல போட்டது உடம்புக்கு நல்லது. மடக்கு மடக்கு குடிங்க.
குடி. சிவகாமி, இங்கதான் இருக்கியா? அந்த சட்டையை வெளியே போயிட்டு வரேன்.
என்ன இது? ஏது இந்த நகையெல்லாம்?
பாத்தியா எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டேன். செட்டியார்கிட்ட நகையை வாங்கி வீட்டுல கொடுக்காம வந்துட்டேன். கொண்டா குடுத்துட்டு வந்துடுறேன்.
அண்ணன் அண்ணன் பார்க்கணும்னு சொல்ல, அவங்கள பார்க்காம தான் உன்னால இருக்க முடியாது.
ஆமா, இங்க ஆசை கிடந்து துடிக்குது அண்ணன் அண்ணின்னு. நாம தான் அண்ணன் அண்ணின்னு அடிச்சுக்கிறோம். அவங்களுக்கு ஏதாவது நம்ம மேல கொஞ்சமாவது பிரியம் இருந்தா நமக்கு என்ன எங்க போனோம் என்ன ஆனா போயிட்டு பழக்கமா சட்டமா பாத்துக்க வேண்டாம். எல்லாம் வேஷம். இதே இந்த பருவத்தை விட்டு நகை இதை கொடுக்காம இருந்தோம்னா வீட்டை விட்டு போகும்போது இதையும் திருடிட்டு போயிட்டோம்னு சொல்லுவாங்க. கொடுத்துட்டு வந்துடுறேன்.
சரி சரி, போயிட்டு சீக்கிரமா வந்துரு.
அங்கேயே உட்காந்துக்கிட்டு சாப்பிட போறேன் பாரு, போயிட்டு திருப்பி வந்துடுறேன்.
அண்ணே, அண்ணே, காளியா வந்துட்டியடா? வாடா வாடா. மீனாட்சி, இத பாரு, இத பாரு, குழந்தை வந்துட்டான்.
காளி, என்னங்க தம்பி எப்படியும் திரும்பி வந்துடுவான்னு எனக்கு நிச்சயமா தெரியும்.
ஏண்டா உங்க அண்ணி ஏதோ கோபத்துல ரெண்டு வார்த்தை சொன்னா நீ வீட்டு விட்டு வெளியே போறதா? உனக்கு ஏதாவது மூளை இருக்குதாடா?
அவனாவது ஆம்பளை, ஒரு வயசு வந்த பொண்ணை முன்பின் யோசிக்காம வீட்டை விட்டு வெளியே கூட்டிட்டு போயிட்டானே. நாம் என்ன இந்த ஊர்ல மானத்தோட வாழறதா இல்ல குளம் கொட்டையில விழுந்து சாவறதான்னு கேளுங்க.
சரி சரி, அதெல்லாம் அப்புறம் பேசலாம். நீ போய் சாப்பாடு எடுத்து வை, போ போ.
உங்க அண்ணி சொல்றது சரியா தானடா இருக்குது. ஒரு வயசு வந்த பெண்ணை வீட்டை விட்டு எப்படா கொண்டு போலாம்? அவளை காப்பாத்தி நல்ல இடத்தை பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்க உனக்கு என்னடா யோகிதை இருக்குது? சரி சரி, சிவகாமி எங்க?
எல்லாம் வயசு வந்த பொண்ணு எப்படி நல்ல இடத்துல நல்லா இருக்கணுமோ எல்லாம் அப்படித்தான் இருக்கலாம்.
அப்படின்னா
அப்படின்னா அப்படித்தான். இப்பதான் கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கேன் என் தங்கச்சிக்கு. முகூர்த்த நிச்சயம் பண்ணோட கல்யாண பத்திரிகை கொண்டுட்டு வந்து கொடுக்குறேன். நீங்க அண்ணியும் கொஞ்சம் தயவு செஞ்சு சிரமத்தை பார்க்காம என் தங்கச்சி கல்யாணத்துக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு வாங்க.
ஓஹோ, நீ அவ்வளவு பெரிய மனுஷன் ஆயிட்டியா? சரி சரி, வா சாப்பிடலாமா?
நான் வந்து சாப்பாட்டுக்கு எல்லாம் இங்க வரல, நகையை மறந்து எடுத்துட்டு போயிட்டேன், திருப்பி கொடுக்கறதுக்காக வந்தேன்.
என்னது, நகையை திருப்பி கொடுக்க வந்தியா?
பின்ன என்ன உங்க வீட்டுல சாப்பிடறதுக்கு நான் என்ன உங்க சொந்தமா? உங்க சொந்தமான்னு கேட்கிறேன். முகத்தை பார்க்க வெறுப்பா இருக்கு சீன்னு சொல்லி உள்ளர்த்த வச்சு பேசுனா என்ன அர்த்தம்? நான் என்ன மழையை நான் முன்ன மாதிரி என்ன ஒண்ணு இப்ப ஏமாத்த முடியாது. நான் எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிட்டேன். வீட்டை விட்டு போக சொன்னீங்க, போயாச்சு. நிம்மதியா இருக்கீங்க, இருங்க. நமக்குள்ள என்ன உறவு இருக்கு சாப்பிடுறதுக்கு?
என்ன வரது இல்லையா? அண்ணன் தம்பிங்கிறதெல்லாம் வரது இல்லையாடா?
அண்ணன் தம்பி உறவு அதெல்லாம் இருந்தா ஏன் இப்படி நடக்குது? அண்ணன் தம்பி உறவெல்லாம் என்னுடைய குருநாதனுடைய குருநாதன் ராமியான காலத்திலேயே முடிஞ்சு போச்சு. அப்புறம் அடுத்த யுகமே மகாபாரதமா மாறி போச்சு. அண்ணன் தம்பி உறவெல்லாம் இப்ப சினிமாவில தான்.
என்ன சொல்ற?
இது என்ன அநியாயம்? அவன் இல்லாத பல்ல அவனை நினைச்சு அழுதுகிட்டு இருந்துட்டு இப்ப வீட்டுக்கு வந்தவனே இப்படி போட்டு அடிக்கிறீங்களே, உங்களுக்கே நல்லா இருக்கா?
அவன் என்னென்ன பேசுறான் மீனாட்சி, என்னென்ன பேசுறான்.
பேசிட்டு விடுங்க, எல்லாம் நம்ம தலைவிதி.
அடிச்சு பட்டை கிளப்பிட்டு வீட்டுக்குள்ள போய் ஒழிச்சுக்கிட்டு இருந்துட்டு இப்ப வந்து விளக்குற மாதிரி ஆக்ட் பண்றீங்க. நீ அடிக்கிற, நீ அடி அடி அடிச்சு கொள்றதுக்காக தானே சோட்டை போட்டு என்ன எரும மாதிரி வளர்த்து வச்சிருக்கேன். நீ என்ன பண்ணுவ? நீ உங்க ஆயு வந்தா பூசணிக்கா உன்னை கெடுத்தாதே, வெளியே வாடி, உன்னை கோவை எடுத்தவன் ஈரகொலை கடிச்சு எடுத்து போற. யாரும் மாமியார் அடிச்சு வாசுக்கு வரட்டும்.
காளி, எவ்வளவு குரோதமா பேச நீ எப்படா கத்துக்கிட்டேன்?
நானா பேசுற பேச கத்து இருக்கிறீங்களா எல்லாரும் சேர்ந்து?
நீங்க சும்மா இருங்க.
அந்த அதிக பிரசங்க போய்கிட்டு என்ன பேச்சு? அவன்கிட்ட சொல்லு, மரியாதையா என் தங்கச்சியை கொண்டு வந்து என் முன்னால நிறுத்தல, நான் சும்மா விட மாட்டேன்.
நிறுத்துறேன் நிறுத்துறேன். எப்படி நிறுத்துவேன் தெரியுமா? ஒரு நல்ல இடமா பார்த்து அவளை கல்யாணம் பண்ணி வச்சு பொண்ணு மாப்பிள்ளை சொல்லிட்டு வந்து நிறுத்துறேன்.
ஓஹோ, அவ்வளவு பொறுப்பு வந்துடுச்சா? நீ செய்துடுவியடா?
சவால் விட்டுக்கோமா? சவால்! நான் நினைச்ச காரியத்தை முடிக்காம இந்த வீட்டு வாசப்படிக்குள்ள காலடி எடுத்து வைக்க மாட்டேன்.
அப்படியே செய்ப்போம்.
செய்யறதா இல்லையா? செய்யறதா இல்லையா?
காளி, இவ்வளவு பெரிய காரியத்தை சாதிக்க உன்னால எப்படிடா முடியும்? உன் முரட்டுத்தனமும் முன்கோபமும் உன்னை பொழைக்க விடாதேடா.
அண்ணி, உன் மஞ்சள் குங்குமத்து மேல சத்தியமா சொல்றேன், இந்த நிமிஷத்துல இருந்து நான் என் முரட்டுத்தனத்தை விட்டுட்டேன். என் தங்கச்சிக்கு கல்யாணம் நடக்கிற வரைக்கும் நான் யாரு மேலையும் கை வைக்கிறது இல்லை. வரேன். இல்லை.
அண்ணி, வெந்நீர் வச்சு அண்ணன் கைக்கு ஒத்தரம் விடுவா.
ஏன் சும்மா அழுகுறீங்க? என்னமோ தனியும் தொலைஞ்சதுன்னு எண்ணெய் தேய்ச்சி தலையை முழுகிட்டு வரவாசோட சாப்பிடுறீங்களா? இதுக்கு போய்
என்ன சொல்ல? நீ ஒரு பொம்பளையா? நீ ஒரு பொம்பளையான்னு கேட்கிறேன். ராட்சசி, என்னைக்கு நீ இந்த வீட்டுல கால எடுத்து வச்சியோ அன்னைக்கே கலகம் ஆரம்ப ஆயிடுச்சு. உன்னாலதானே என் உயிருக்கு உயிரான தம்பி இந்த வீட்டை விட்டு வெளியே போயிட்டான். இனி ஒரு நிமிஷம் நீ இந்த வீட்டுல இருக்கக்கூடாது, போகலையே.
இந்த அம்மா பழகத்தை பார்த்தா இந்த வார்த்தை சொல்லு.
மரியாதையா போறியா இல்லையா?
என்ன செய்வ?
அவளை வீட்டை விட்டு வெளியே அனுப்பு. போ.
அடியே மீனாட்சி, உன் புருஷன் அதிகமா சத்தம் போட வேண்டாம்னு சொல்லி வை. சோத்துக்கு இல்லாம இங்க வந்து தங்கல. அடியே சீதா, சீதா. சிரிக்கின்ற முகத்தை சிலை செய்வேன், அவன் தேகத்தை போல் ஒரு கலை செய்வேன். சிரிக்கின்ற முகத்தை சிலை செய்வேன், அவன் தேகத்தை போல் ஒரு கலை செய்வேன். திரு திரு என்னும் பார்வையிலே, திரு திரு என்னும் பார்வையிலே கொஞ்சம் நெஞ்சை சிறை செய்வேன். சிரிக்கின்ற முகத்தை சிலை செய்வேன். தங்க நிலாவால் முகம் செய்வேன், இரு தாமரை பூவால் விழி செய்வேன். தங்க நிலாவால் முகம் செய்வேன், இரு தாமரை பூவால் விழி செய்வேன். செங்கரும்பாலே இதழ் செய்வேன், செங்கரும்பாலே இதழ் செய்வேன். சிட்டுச் சிறகினை எடுத்து இணை செய்வேன், சிட்டுச் சிறகினை எடுத்து இணை செய்வேன். சிரிக்கின்ற முகத்தை சிலை செய்வேன். கோபுரத்தில் அந்த மணி ஒரு குடிசையிலே என் செவியை வைத்தான். கோபுரத்தில் அந்த மணியை வைத்தான். ஒரு குடிசையிலே என் செவியை வைத்தான். காதல் மணியின் ஓசையிலே, காதல் மணியின் ஓசையிலே நான் கலந்து விட்டேன் அவன் ஆசையிலே, நான் கலந்து விட்டேன் அவன் ஆசையிலே. சிரிக்கின்ற முகத்தை சிலை செய்வேன், அவன் தேகத்தை போல் ஒரு கலை செய்வேன். சிரிக்கின்ற முகத்தை சிலை செய்வேன்.
சிவகாமி, சிவகாமி, இந்த பொம்மையை நீயா செய்த?
மீன் குஞ்சுக்கு நீங்க தெரியுமான்னு கேக்குற மாதிரி இருக்கு உங்க கேள்வி.
கலையும் கற்பனையும் உன் கூட பிறந்த சிவகாமி.
என்ன முகஸ்துதி பண்றதே உங்க பொழுதுபோக்கா போச்சு இல்ல?
சிவகாமி, இந்த பொம்மை உனக்கு வேண்டாம் சிவகாமி.
ஏன்?
நானே உன் கைபொம்மை ஆன பிறகு இந்த மண் பொம்மை எதுக்கு?
இப்ப என் மனசு என்ன சொல்லுது தெரியுமா?
என்ன சொல்லுது?
இவரு பெரிய ஜமீன்தாராச்சே, என்ன வர்ணிச்சது போல இன்னும் எத்தனை பெண்களை வர்ணிச்சிருப்பாரோன்னு சொல்லுது.
பரவாயில்லையே, உன் மனசும் ஓரளவுக்கு உண்மைத்தான் சொல்லுது.
என்ன விளையாடுறீங்களா?
ஒரு ரகசியம், அதை உன்கிட்ட வெளிப்படையாவே சொல்லாமனு தீர்மானிச்சிட்டேன். நான் இது வரைக்கும் 3 பெண்கள் கிட்ட பழகி இருக்கேன். உன்னையும் சேர்த்துதான். அந்த 3 பேரும் என்னோட உயிரையே வச்சிருந்தவங்க.
இரும்ப இதயமாக்கிக்கிட்டவங்க இந்த ஆண்கள்.
அந்த இரும்பையும் இரு சொட்டு கண்ணீரால இலக வச்சிருவாங்க இந்த பெண்கள்.
போதும், பேச மாத்த வேண்டாம். சொல்லுங்க, யார் அந்த அபாக்கியவதிங்க?
அந்த முத பொண்ணு என்னை தன் நெஞ்சோடு அணைச்சு ஆனந்தப்படுவா. ரெண்டாவது பொண்ணு ஆசையோடு என் வாயில பலகாரம் ஊட்டுவா. மூணாவது பொண்ணு
இந்த இக்கட்டுல இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கா. அந்த ரெண்டு ராட்சசிகளை யாருன்னு சொல்ல போறீங்களா இல்லையா?
<laughs> நெஞ்சோடு அணைச்சவர் என் தாய், பலகாரம் ஊட்டினவர் என் தமக்கை. ரெண்டு பேருமே ஒண்ணு உனக்கு கொடுத்துட்டு போயிட்டாங்க.
என்ன மன்னிச்சிருங்க, உங்களை நான் ரொம்ப தப்பா நினைச்சிட்டேன்.
பெண்கள் சரியா நினைச்சாதான் ஆச்சரியம். சிவகாமி, நான் ஒரு அவசர வேலையா வெளியூருக்கு போறேன். போயிட்டு வந்து நம்ம கல்யாணத்தை பத்தி பேசி முடிவு செஞ்சுக்கலாம்.
தேசியந்தனா மாறிட மாட்டீங்களே?
எந்த சாமியார்கிட்டையும் சாபம் வாங்காம பத்திரமா வீட்டுக்குள்ளவே இரு. நான் வரட்டுமா?
யோ, இதெல்லாம் எதுக்கியா? எங்கேயாவது தேசாந்திரம் கிளம்பிட்டியா?
தேசாந்திரம் போல நான் மட்டும் தனியாவா போவேன், என் கண்ணையும் கூட கூட்டிக்கிட்டு போவேன்.
யோ, கையை எடுக்க.
சின்ன ஜமீன்தார் ஐயாவுக்கு பொண்ணு பாக்குறதுக்கு மதுரை, கோயம்புத்தூர், ஈரோட்டுக்கு போறேன்.
இதோ பாரியா, சின்ன ஜமீன்தாரு ரொம்ப படிச்சவரு, நாகரிகமானவரு. பெரிய இடத்துல பொண்ணை பார்த்து நாணயமா நடந்துக்க. எல்லாரும் என்ன மாதிரி பொறுமையா இருக்க மாட்டாங்க.
அடியே கமா, என் 30 வருஷ சர்வீஸ்ல உன் கேஸ் ஒன்று தாண்டி ஃபெயிலியர் ஆயிருக்கு. பொறுத்திருந்து பாரு, ஒரு ரம்பைய கொண்டு வந்து நிறுத்துறேன்.
சிவகாமி, ஏன் அழற? இல்ல, நீ எதையும் மறைக்கிற. சொல்லுமா, எங்கிட்ட கூடவா சொல்லக்கூடாது? எதை சொல்றது, எல்லாம் என் தலைவிதி.
வாப்பா வா, நீதான் காது முத்துவா? உட்கார். உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு தான் உன்னை அழைச்சிட்டு வர சொன்னேன்.
சொல்லுங்க.
இந்த ஊருக்குள்ள ஜமீன்தாருக்கு அடுத்தபடியா, ஏன் ஜமீன்தாருக்கு சமமாவே ஆஸ்தியில, அந்தஸ்துல, பேருல, புகழ்ல
நம்ம ஐயாவுக்கு சமமா இந்த வட்டாரத்துல வள கூட்டு அரிச்சாலும் ஒரு ஆள் கிடைக்க மாட்டாங்க.
இருக்கட்டும்,
எனக்கு ஒரே பையன், அவனுக்கு காலாகாலத்துல கல்யாணத்தை முடிச்சணும்னு இருக்கேன்.
முடிச்சிடுங்க.
ஆனா நான் தாரேன் பொண்ணு, நீ தாரேன் பொண்ணுன்னு பல பேர் வந்து போடுறாங்க.
மோதட்டும்,
பொண்ணு ஒண்ணு என் கண்ணுக்கு பிடிக்கல.
தேடுங்க.
ஒரு இடத்துல மகாலட்சுமி மாதிரி என் பையனுக்காக ஒரு பொண்ணு காத்துக்கிட்டு இருக்குன்னு இவங்க எல்லாம் வந்து சொல்றாங்க.
இப்ப அதே முடிங்க.
அது யாரு தெரியுமோ?
யாரு?
எல்லாம் உன் தங்கச்சி தான்.
என் தங்கச்சியா?
அம்மா,
உண்மையா சொல்றீங்க?
உண்மைதான்ப்பா. வைர அட்டிகையிலிருந்து வெள்ளி கொலுசு வரைக்கும் நானே போட்டு கல்யாணத்தை செஞ்சாமிர்தம் பண்ணிவிடுறேன்.
என்ன சொல்றதுன்னு எனக்கு புரியலையே. எல்லாம் எங்க அண்ணா அண்ணியோட ஆசீர்வாதம் தான் என் தங்கச்சிக்கு இவ்வளவு பெரிய இடத்துல மாப்பிள்ளை கிடைச்சிருக்கு. மாப்பிள்ளைய நான் கொஞ்சம் பாக்கலாங்களா?
அதுக்கு என்ன வர சொல்றேன்? யாரா கொண்டா தம்பியா, கொண்டா. வாடா கண்ணு, ஞானோதயம் உட்கார். பாத்தியா என் மகனை தவமிருந்து பெற்ற பிள்ளை. இவன் ஒருத்தன் தான் என் சொத்துக்கே வாரிசு. ஊருக்குள்ளேயே ஒழுக்கம், புத்திசாலித்தனம் இதுலயும் இவன் ஒருத்தன் தான் சிறந்தவன். என்ன பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு.
அப்ப நாளைக்கு நிச்சயம் வச்சுக்க வேண்டியதுதான்.
ஆகட்டுங்க, நான் போயிட்டு வரேன்.
அப்பா மகனே கண்ணு ஞானோதயம், எப்படிடா உன் திருவாயை முடிக்கிட்டு இவ்வளவு நேரமா மௌனமா இருந்த? ஏ தனியாசுரம், கல்யாணம்னு சொன்ன உடனே ஒரு வேளை பைத்தியம் தெளிச்சு போச்சா?
என்ன அவ்வளவு லேசுல தெளிகிற கேசா? நல்ல காரியம் நடக்கட்டுமே நினைச்சு நான் தான் வேப்பம் மிஷினை கொடுத்து வாய வெட்ட சொன்னேன். அதுக்கு மீறி ஏதாவது ரகலை பண்ணாம இருக்கட்டுமே நினைச்சு கைய வேற கட்டி வச்சிருக்கேன் பாரு.
கூடாதடா, டேய் கூடாதடா. தணிகாசலம், கல்யாணம் முடிகிற வரைக்கும் இவனுக்கு சோறு போடக்கூடாது. வேப்பம் பேசினதான்.
சிவகாமி, சிவகாமி, நான் சொல்றேன், எவ்வளவு பெரிய காரியத்தை நான் சாதிச்சுக்கிட்டு வந்திருக்கேன். அம்மா அழுகுற, ஏன் அழுகுற? ஓ, அண்ணன் அண்ணி ஞாபகம் வந்துருச்சா? எனக்கு தெரியுமே, நீ என்ன சொல்லிட்டு நீ அழுக ஆரம்பிச்சிட்டியா? அம்மா, நாம ரெண்டு பேரும் அண்ணன் அண்ணிய சீக்கிரம் பார்க்கணும். அதுக்காக தான் உனக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்டு வந்துட்டேன். நாளைக்கே நிச்சயதார்த்தம்.
என்னது, சிவகாமி கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டீங்களா?
ஆமாத்த, பையன் யார் தெரியுமா? இந்த ஊர் நாட்டாமக்கார மகன். ரொம்ப பையன் நல்ல லட்சணமும் அடக்க உடக்கமா இருக்கான். நம்ம சிவகாமிக்கு ஏத்த பையன். நம்ம சிவகாமிக்கு கல்யாணத்தை பண்ணி கொண்டுட்டு போய் எங்க அண்ணன் அண்ணி முன்னால நிறுத்துறேன். அப்ப தெரியும் நான் யாருன்னு.
நாளைக்கே நிச்சயதான். ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி இந்த வாரத்துக்குள்ள முகூர்த்தத்துக்கு ஒரு நல்ல நாள் வரும்.
இந்த வாரத்துக்குள்ள என்ன, நாளைக்கே நல்ல முகூர்த்தம் இருந்தா அன்னைக்கே வச்சிடலாம்.
கேதுவை போல கெடுப்பான் இல்ல, ராகுவை போல கொடுப்பான் இல்ல, நாசமா போன ஜாதகம். பிரசிடென்ட், இந்த ஜாதகத்துல குருபலமே இல்லையே, கல்யாணத்துக்கு எப்படி நாள் குறிச்சு தர்றது சொல்லுங்க? இந்த ஜாதகத்துல இந்த வரனுக்கு இந்த ஜென்மத்துல கட்டாயம் கல்யாணம் நடக்காதுன்னு.
எல்லா பையனும் ஒன்னா சேர்ந்து என் கல்யாணத்தை நடக்க விடாம சரி பண்ணிக்கலாம். சரி பாத்துக்கிறேன் உங்களை பாத்து. ஏ நெற்றிங்க கொத்தரங்க கொத்தரங்க. எப்பாடி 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 எனக்கு கல்யாணம் பண்ணி வை, உனக்கு வாழ பிறந்த.
என்ன பிரசிடென்ட், பையனுக்கு பைத்தியம் தெளிஞ்சு சமத்தாயிட்டான்னு சொன்னேன். இது இப்ப அதிகமாக ஆயிடுச்சு. What is this? நான் வரேன்.
மரியாதையா முகூர்த்தத்துக்கு நாள் குறிச்சு கொடுத்துட்டு போ. இல்ல
என்ன மிரட்டாண்டாளே, பெரிய மனுஷனா நீ? பஞ்சாயத்து கூட பிரசிடண்டா? நீ ஜனங்களுக்கு நல்லது பண்றானா நீ? ஒரு கிறுக்கு பையன் கொண்டு போய் தங்கச்சியை கட்டி வைக்க சொல்ற, இந்த கல்யாணம் நடக்காதியா?
காளிமுத்து, இந்த மாசிலாமணியை பத்தி உனக்கு தெரியாது. முத முதல்ல என் வீட்டுல நிச்சயதார்த்த நாள் கொடுத்துட்டு கல்யாணம் நடக்காதுங்கிற கனவு நடக்காத. உன் கண் முன்னாடி இந்த கல்யாணத்தை நடத்தி காட்டுறேன்.
மீசையில கை போடுறார், பெரிய மீச வச்சிருக்காரு. சூறை கூட தான் மீச இருக்கு. இன்னொரு தடவை டே போட்டு பேசாத. ஆமா, என்னடா போடா வாடா டே போடா டேய் நெஞ்சு குதிங்கால் நரம்பு கழட்டும் கழட்டி போடுவாங்க.
என்னடா பண்ற?
இதுவரைக்கும் எங்க அண்ணனை தவிர யாரும் என் உடம்புல கை வச்சதில்லை. யாராவது என்ன தொட்டிங்க கொடலை எடுத்துருவேன். உன் மஞ்சள் குங்குமத்து மேல சத்தியமா சொல்றேன், இந்த நிமிஷத்துல இருந்து நான் என் முரட்டுத்தனத்தை விட்டுட்டேன். என் தங்கச்சிக்கு கல்யாணம் நடக்கிற வரைக்கும் நான் யாரு மேலையும் கை வைக்கிறதில்லை. இப்போ சொல்றேன், நீ சிவகாமி கல்யாணம் முடிகிற வரைக்கும் நான் யாரையும் கை தொட்டு அடிக்க மாட்டேன்.
என்னடா பாத்துக்கிட்டு இருக்கீங்க? நல்லா உடையடா.
இந்த மாசிலாமணியை எதிர்த்து பேசுற நீ அடித்து கால கையில விடுவியா? அடித்து வெளியே கேட்கிறா.